நீங்கள் காணும் கனவில் ஒரு மலையை கண்டால் நீங்கள் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறீர்கள். சிறு சிறு பிரச்சனைகளை கூட சமாளிக்க முடியாமல் திணறுகின்றீர்கள் என்று அர்த்தம். ஆனால் பொறுமையாய் இருந்தால் உங்களை உற்சாகப்படுத்தும் வகையில் பல சம்பவங்கள் விரைவில் நிகழும். அதன் பிறகு நீங்கள் பல வெற்றிகளை பெறுவீர்கள். அதே சமயம் நீங்கள் ஒரு மலை மீது ஏறுவது போல் கண்டால் நீங்கள் புதிதாய் ஒரு தொழில் அல்லது வியாபாரத்தை தொடங்கப் போகிறீர்கள் என்று பொருள். ஆனால் அதற்காக நீங்கள் மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டியதிருக்கும். அப்போதுதான் அந்த தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களால் அதிக அளவில் லாபம் சம்பாதிக்க முடியும். ஆனால் நீங்கள் காணும் கனவில் மலையிலிருந்து இறங்குவது போல் கண்டால் நீங்கள் கடுமையாய் உழைத்தும் அதற்கேற்ப பலன் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்கள் ஏக்கத்திற்கு தகுந்தாற்போல உங்களது கடுமையான உழைப்பின் பயன் உங்களுக்கு மிக விரைவில் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். அதன்பின் நீங்கள் நிம்மதியாகவும் செல்வச் செழிப்போடும் வளமாக வாழ்வீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.